அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வண்டி தெரியுங்களா வேலை நம்ம செய்ய போகிறோம். முதல்ல செய்யறதுக்கு முன்னாடி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 வருஷம் 7 வருஷங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணாமல் ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தது. நம்ம டிஎம்எஃப் ஃபோன் பண்ணார், டான் இந்த மாதிரி வந்து சென்டிமெண்ட்டான வண்டி டான், இது எப்படியாவது எனக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னார். என்ன வண்டி என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஆல்டோ. இந்த வண்டி வந்து ஆக்சுவலாக சூலூர்லேருந்து நம்ம எப்படி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட 6 வருஷம் 7 வருஷம் அப்படியே நிறுத்திட்டாங்க வீட்டோட போர்ட்டிக்கோவில், எடுக்கவே இல்லை, தொடவே இல்லை வண்டியை. அப்புறம் வண்டி அப்புறம் எப்படி இருந்தாலும் அங்கே ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியாதுங்க. ஏன்னா பெட்ரோல் கடை பெட்ரோலாக இருக்குது, பேட்ரி கீட்ரி எல்லாம் போயிடுச்சு. அதனால் வண்டி வந்து ரெக்கவரி வச்சு வண்டி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரெக்கவரி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா பேட்ரி போட்டுட்டு ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வண்டி ஓட்டி பார்க்கணும்னு ஓட்டி பார்த்தோம். டயர் கீரெலாம் ஃபுல்லாக வெட்டையாகி போச்சுங்க, பயங்கர ஹார்டு. வண்டியில் பவர் ஸ்டியரிங் இல்லை. அதுக்கப்புறம் வண்டி ஓட்டி பார்த்தோம், சஸ்பென்சர்லாம் சுத்தமாக போயிடுச்சு. அத்தனை ரப்பர் புஷ்ஷு கிஸ்ஸு ஷெட்டு எண்டு பால் ஜாயிண்ட் அத்தனையும் போயிடுச்சு. அத்தனையும் இப்போ அத்தனையும் வேலை செய்ய போகிறோம். எப்படி வேலை செய்கிறோம் என்னங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இருங்க, அப்படியே நான் முன்னாடி கேமராவுக்கு வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன். ரொம்ப சென்டிமெண்ட்டான வண்டின்னு சொன்னாருங்க. அதனால் வந்து இங்கே ஒரு பம்பர் மாற்றாகணும், 2 ஹெட்லைட் மாற்றணும், வைப்பர் பிளேடுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வெதர் ஸ்ட்ரிப்ஸு, ஆல் பீடிங்ஸ் மாற்றணும். முடிஞ்ச வரைக்கும் டிஸ்க்கு பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா இருந்ததுன்னா பெயிண்ட் பண்ணலாம், நல்லா இல்லை அப்படின்னா மாற்றி விட்டுடலாம். இங்கே ஊரை பொறிச்சல் ஏறி நிற்கிதுங்க. அப்படியே வண்டி நின்று நின்று ஸ்டார்ட் பண்ணாமல் ஓடாமல் நின்றுங்க அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இன்டீரியர் இங்கே காமிச்சிட்றேன். இங்கே பாருங்க, சீட்டு கீட்டு சீட்டில் குழியே இருக்குது. சீட்டு, ஃபுல் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு, உள்ளுக்குள்ளே எல்லாம் பண்ணணும். ஸ்பீக்கர் ஈக்கர் எல்லாமே செக் பண்ணணும். பீடிங்கெல்லாம் பார்க்கணும். எல்லாம் இங்கே பாருங்க, வெட்டையாகி போச்சு. வெயில் நின்று நின்றுங்க அப்படியே வெட்டையாகி போச்சு. அப்படியே பேக் பார்த்துட்டு இங்கே பாருங்க, அப்படியே பின்னாடி போனால் கருப்பு கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. எத்தனை பேருக்கு மறக்காம இந்த கருப்பு பிடிக்கும் கமெண்ட்டை சொல்லுங்கள். டிஎம்எஃப் பேக் பம்பரும் மாற்றணுங்க. எல்லாம் ஸ்க்ரூ வச்சுருக்குறாங்க பேக் பம்பரு. எல்லாம் சுற்றியுமே டென்ட்டு கின்ட்டு ஸ்க்ராட்சு. இந்த சைடு டோர் ஹேண்டில் வந்து கட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஃபெண்டரு இங்கே அடிபட்டுருக்குது. இந்த பம்பருக்கு ஸ்க்ரூ வச்சுருக்குறாங்க. இங்கே வரும் கட்டாக இருக்குது. இந்த டோர் ஹேண்டிலே வந்து உடஞ்சி போச்சு. இங்கே பாருங்க, வெதர் ஸ்ட்ரிப்பெல்லாம் டோர் ஹேண்டிலே நீக்காது. பூரா வெதர் ஸ்ட்ரிப் பூரா துரு பிடிச்சி கிடக்குது பாருங்க.
எல்லாம் இன்னைக்கு பிரித்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அத்தனை ஒர்க்குங்க, A to Z பூரா ஒர்க்கும். ரீஸ்டோரேஷன். புது வண்டி அவர் எப்படி எடுத்தாரோ, 2007 நினைக்கிறேனுங்க, 2007 2008 அதே மாதிரி நம்ம பண்ண சொல்லிக்கிறார். டான் உங்களை நம்பி நான் கொடுத்துட்டேன், என்ன பண்ணியும் தெரியாது, புது வண்டியாட்டு எனக்கு வரணுன்ட்டார். இந்த பக்கம் ஒரு மிரர் தான் இருக்குது, இந்த பக்கம் மிரர் இல்லை, மிரர் மாட்டி விட்டுறலாம், எல்லா வேலையும் பண்ணிடலாம். ஓகே, ஒர்க் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்படியே வேலைகள் காமிக்கிறேங்க, என்னென்ன பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு. ஓகேங்க, எல்லா ஒர்க்கும் வண்டி முடிஞ்சு ரெடி ஆயிடுச்சுங்க, ரெடியாக நிற்கிது. இன்னும் நம்ம ஸ்விஃப்ட்டை காமிச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது எப்போவுமே நம்ம கேமரா ஆரம்பிக்கும் இந்த பக்கம் ஆரம்பித்து திருப்பியே பழகிட்டோம். நம்ம டிஎம்எஃப்க்கு அப்படி காமிச்சு. சரிங்க, நம்ம டிஎம்எஃப்ங்க சென்னையிலேருந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து சென்னையில், சாரி சூலூருங்க, அவர் சென்னையில் இருக்கிறாரு. சரி, எப்படி இருக்குது, என்ன வேலை செஞ்சுருக்கோம், ஏது வேலை செஞ்சுருக்கோன்னு காமிக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம டிஎம்எஃப்க்கு சொல்லவா வேணும், எப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ணிடுவாங்க. மனசுக்கு பிடிச்சவங்க அப்படி கண்ணு மேலே வச்சா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். எத்தனை வருஷம் நிறுத்தின வண்டி, அடே சாமி, அப்படியே புழுதி அடித்து வண்டி எடுக்காமல் தொடாமல் பூரா எவ்வளோ ஒரு கண்டிஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு அந்த வண்டியை. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன். ஆஹா, அந்த வண்டி தான் இந்த வண்டிங்கிறீங்களா? இருங்க, நான் அப்படி முன்னாடி கேமராவுக்கு வர்றேன். அதே வண்டி தானுங்க. இந்த வண்டியில் இன்ஜினு பாடி தவிர அத்தனை புதுசுங்க. Front bumper, back bumper, headlight, grill பாரு. டிஸ்கெல்லாம் பெயிண்ட் பண்ணிட்டோம், நல்லா தான் இருந்ததுங்க. அப்புறம் சைடு மிரரு, அதுக்கப்புறம் ஃபிலிம்முங்க, பீடிங் ஐட்டம், அதுக்கப்புறம் வெதர் ஸ்ட்ரிப்பு, பின்னாடி tail lights, number plate, rear bumper, rear shock absorber, wheel cup. பாருங்க எவ்வளோன்னு. அடா அடா, கருப்புனாலே ஒரு தனி லுக்கு தான், ஒரு கலர் தான் கருப்பு கலர். என்ன அழகாக இருக்குதுன்னு பாருங்க. ஆனால் அது மெயின்டைன் பண்ணுறது இருக்குது பாருங்க, அது அதை விட சிரமம் இது. சரி இருங்க, அப்படியே முன்னாடி அப்படியே உள்ளே காமிக்கிறேனுங்க. லைட்டாக ஒரு ப்ளூ டோன் கிடைக்கும் உங்களுக்கு. சீட்டுங்க, சீட் ரொம்ப சந்தோஷப்பட்டார். டேஷ்போர்டை க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஸ்டேரிங் கிரிப் கவரு எப்படின்னு பாருங்க.
அதுக்கப்புறம் சேஸுங்க, பிரேக்ஸுங்க, பிரேக் பேடு, சஸ்பென்சர் ஒர்க்கு, வைப்பரு, எத்தான வேலைங்கிறீங்க பா. அப்போ விண்ட்ஷீல்டு கிளாஸு இத்தனை மாற்றிருக்குதுங்க. மெயினாக சேஸ் தான். சரி இருங்க, அப்படி நான் முன்னாடி கேமராக்கு வந்துடுறேங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் பார்த்துட்டு நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும். ஆக்சுவலாக எல்லா இதுலேயும் சொல்கிறது தானுங்க. ஆக்சுவலாக எல்லா வீடியோலையும் நம்ம சொல்கிறது தான். ஒரு வண்டி சென்டிமெண்ட்டாக இருக்குது, நம்ம ரொம்ப வருஷம் வச்சுருப்போம், அதை விற்க மாட்டோம் அப்படின்னா எவ்வளோ லட்சங்கள் வேணாலும் நம்ம செலவு பண்ணலாம், மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அப்புறம் ஒரு சில வண்டிகள் தான் நம்ம செய்ய முடியுங்க, எல்லா வண்டியும் நம்ம வந்து செய்ய முடியாது. நிறைய பேர் நம்ம டிஎம்எஃப் கேட்டிருக்காங்க, நேரில் வந்திருக்காங்க. இந்த இப்போ கூட போன வாரம் ஒரு டிஎம்எஃப் வந்துட்டு போயிருந்தார். ஸ்கார்பியோ ஒன்று கொண்டு வந்திருந்தார், காமிச்சிருந்தார், செகண்ட்ஸ் வாங்கியிருந்தார். வாங்கிட்டு கொஞ்சம் பேச்சர் கூட தான் வண்டி இருந்தது. அது சென்னை நம்பரு. எனக்கு ஃப்ளட்டு வண்டியை நான் 100% கண்டுபிடிக்க முடியல. பட் பார்த்துட்டு நான் சொன்னேன், அந்த வண்டியை செகண்ட்ஸ் இப்போ தான் வாங்கியிருக்காரு. வாங்கின உடனே ஃபுல் டிங்கரிங், ஃபுல் பெயிண்டிங், மேட்டு கீட்டு சீட்டு பூரா வேலையும் செய்யலாங்கிறாரு. எனக்கு இந்த வண்டி சென்டிமெண்ட்டான்னு கேட்டேன். அப்படிலாம் கிடையாதுங்க, வாங்கினங்க ஓட்டலான்னு, ஒரு லோ பட்ஜெட்டில் கிடச்சிதுங்க அப்படின்னாரு. அதுக்காக நீங்கள் செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த வண்டினால் சென்டிமெண்ட் இருந்தால் நீங்கள் தாராளமாக செலவு பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் இந்த வண்டிக்கு இத்தனை லட்சம் செலவு பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த வண்டி கொடுத்து போட்டு மேலே நீங்கள் செலவு பண்ணுற காசு மேலே போட்டிங்கன்னா நீங்கள் வந்து வேறு வண்டி லேட்டஸ்ட்டாக வாங்கிக்கலாம்ல. நீங்கள் இதே ஸ்கார்பியோ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது. ஒரு வண்டி சென்டிமெண்ட்னா தாராளமாக நீங்கள் எவ்வளோ செலவானாலும் பண்ணி வைக்கலாம். ஏன்னா எல்லாருமே நினச்சிக்கிறாங்க அது என்ன வந்தால் சிம்பிளாக தானே வேலை வரப்போகுதுன்னு. இன்றைக்கி இருக்கிற விலைவாசி இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அதனால் யோசனை பண்ணி ஒவ்வொரு வண்டியும் செலவு பண்ணுங்கள். யூஸ்டு கார் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க, பேச்சர் கூட வாங்காதீங்க தயவு செஞ்சு. சரி, இந்த ஆல்டோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் டிஎம்எஃப்.